ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குருவதி தமிழோடும் சித்திரை மாதம் 16ஆம் தேதி 27/4/2024 ஏப்ரல் இன்று சனிக்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8 மணி வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 5:59. இன்றைய தேதி இன்று காலை 7:30 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:01 வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை 3:01 வரை சித்தயோகம், பின்பு அதிகாலை 5:58 வரை மரணயோகம், பின்பு சித்தயோகம். இன்றைய கரணம் இன்று காலை 7:33 வரை பத்திரை, பின்பு இரவு 7:19 வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா மேஷராசி என்பதற்கின்ற ஒரு பொதுவான ஒரு அமைதியான ஒரு நல்ல நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. ரிஷபராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் சுப செலவுகளும் ஆடம்பர செலவும் உள்ள ஒரு செலவு உள்ள நாளாக அமையுது உங்களுக்கு. மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் அனைத்து விஷயங்களும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற நாளாகவும், கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அலுவலகத்தையும் வெளியிலையும் பிஸ்னஸ்லையும் சரி ஒரு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாகவும், சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற அனைத்துக்கும் ஒரு நல்ல ஒரு முயற்சியும் அந்த முயற்சிக்கு அந்த வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குடும்பம் சார்ந்த, பணி சார்ந்த, உறவினர்கள் சார்ந்த, குழந்தைகள் சார்ந்த வகையில் ஒரு சுகமான நிகழ்வுகளும் சுகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு என்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அல்ல அனைத்து விஷயங்களும் எல்லா முயற்சிக்கும் வெற்றியும் ஜெயமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக என்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கல்வி, தொழில், உடல்நிலை எல்லா விஷயத்திலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய உயர்ந்த நாளாக அமைகிறது. தனுசு ராசி என்பது கொஞ்சம் சில விஷயங்களை ஞாபக மறதி இருக்கக்கூடிய நாளாக என்று அமைகிறது உங்களுக்கு. மகராசி அன்பர்களுக்கு நீங்கள் யார் கேட்டாலும் நீங்கள் உதவி செய்யக்கூடிய அன்பராகவும், அதே சமயத்தில் நீங்கள் எந்த உதவியும் கேட்டால் உங்களுக்கு உதவி கிடைக்கிற நிலை என்று உதவி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பகையும் கொஞ்சம் மனசாபமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக என்று அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அனைத்து விஷயங்களும் ஒரு நல்ல ஒரு பிரீத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது. இந்த அனைத்து ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல நாளாக வளைய ஆண்டும் ஆண்டவர் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.